Sun Astro TV நேயர்களே, உங்களுக்கு என்னுடைய வணக்கம், வாழ்த்துகள். பொதுவாக ஜோதிட சாஸ்திரம் என்று வருகின்ற போது பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது. இப்போ நாம் பஞ்சாங்கத்தை வச்சு ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மேலை நாட்டினர் என்ன பண்ணுறாங்கன்னா எண் கணிதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பெயரை எப்படி வைத்துக் கொள்வது, நான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், தொழில் நிறுவனத்திற்கு எப்படி பெயர் வைப்பது, இப்போ என்னுடைய பிறந்த தேதி இதுவாக இருக்கிறது, இதையொட்டி பெயர் வைத்துக் கொள்ளலாமா என்ற கேள்விகள் எல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஜோதிடம் ஜாதகம் என்ற நிலைக்கு அப்பால் கொஞ்சம் வசதி படைச்சவங்க, விவரம் தெரிஞ்சவங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய அதிர்ஷ்டத்தை எப்படியாவது உருவாக்கி கொள்ள வேண்டும், தனக்குரிய அதிர்ஷ்டத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக பெயரியல் நிபுணர்களை தேடிக்கொண்டிருக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. இந்த ஜோதிடத்திற்கு ஜாதகம் பார்ப்பதற்கு வசூலிக்கின்ற கட்டணத்தை விட பெயர் அமைத்து தருவதற்கு என்பது இப்போது அதிகபட்சமாகவே ஒரு சிலர் கட்டணங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு சிலர், நாம் பொய்ன்னு சொல்லலை, உண்மையாகவே நிஜமாகவே சிலருக்கு அந்த பெயர் மாற்றம் என்பது யோகத்தை உண்டாக்குகிறது. ஆனா ஒரு கேள்வி ஒன்று இருக்கு, அதை பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இந்த எண் கணிதம் பலன் கொடுக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அது உங்களுக்கு எந்த நிலையில் பலன் கொடுக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் தாங்க அனைத்திற்குமே அடிப்படையானது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, போறீங்க, சார் இந்த கம்பெனி ஒன்று ஆரம்பிக்க போறேன், நகைக்கடை ஆரம்பிக்க போறேன், ஜுவல்லரி ஆரம்பிக்க போறேன், இல்லை இப்படி ஒரு பர்னிச்சர் மார்ட் ஆரம்பிக்க போறேன், இப்படி ஷோரூம் பண்ண போறேன், இதற்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு நீங்க போவீங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, உங்க பிறந்த தேதி, கூட்டு என்ன எல்லாத்தையும் பார்த்துட்டு இதில் வைங்கன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயரையே மாற்றணும், பெயரையே அதிர்ஷ்டமாக மாற்றணும் அப்படின்னு நீங்கள் விரும்புவீங்க. ஒன்று அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா போட்டி போட்டு ரொம்ப சிரமப்பட்டு 2 Y 3 A 3 எம்னு போட்டு உங்களுக்கு ஒரு பேரை வச்சு கொடுத்து அதில் உங்களை அனுப்பி வச்சுடுவாங்க. அப்படி பெயர் மாற்றிய பிறகு இப்போ ஒரு ப்ரொனன்சியேஷன் ஒன்று இருக்குல்ல, இப்போ ஒரு கூப்பிட்டு பெயர், ஒரு கூப்பிடுகின்ற பெயர் எப்படி இருக்குன்னா அந்த பெயருக்குரிய ஆங்கில எழுத்துக்கள் இப்படித்தான் வரும் என்பது நமக்கு தெரியும். அது கூட ஒரு ஏஓ, ஒரு பிஏ, ஒரு சிஏ, ஒரு ஒய்ஏ சேர்ப்பதால அந்த உச்சரிப்பு மாறப்போறதில்லை. இந்த பெயர் மாற்றம் செய்கின்ற போது நீங்கள் கவனித்திட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா உச்சரிப்பு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், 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 அம்மா, அம்மா, கலைஞர். இதே போல தாங்க ஒவ்வொரு நிறுவனமும். பெரிய பெரிய நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா இந்த சரவணபவன் ஹோட்டல் ஆகட்டும், இல்லை போத்தீஸ் ஆகட்டும், இப்படி பெரிய வளர்ந்து கொண்டு இருக்கின்ற நிறுவனங்கள், வளர்ந்த நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நேமில் வந்து வளர்ந்துருப்பாங்க. அந்த நேமை தான் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போவாங்க. அது ஜெயிக்கின்ற காலகட்டமும் இருந்து கொண்டிருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? உங்களுடைய பெயரை மாற்றிக்கொள்வதால் ஜெயித்து விட முடியுமா? இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு எம் இன்ஷியலாக இருக்குங்க, அப்பா பேர் வந்து எம்மா இருக்கலாம் முதல் எழுத்து. உங்கள் பெயரை மாற்றும் போது என்ன பண்ணுவீங்கன்னா KSMN போட்டு மாற்றுவீங்க. அந்த 4 பேரை போட்டு அதுக்கு பிறகு உங்கள் பேரை போட்டு இதெல்லாம் பண்ணுவீங்க. இது ஒரு பக்கம். ஆனால் இதனால் பலன் கிடைக்குமா என்றால் நிச்சயமாக கிடைக்காது என்பதை நீங்கள் முதலில் புரிஞ்சுக்கணும். நான் சொல்ல போறதை நீங்கள் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். பெயரை மாற்றுவதற்கு முன்னதாக ஜாதகத்தில் 2 விஷயங்கள் இருப்பது போல எண் கணிதத்திலும் 2 விதமான தகவல்கள் இருக்கிறது. ஒன்று, நியூமராலஜி என்பது எண் கணிதங்க. அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து பேரை மாத்திட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ எனக்குன்னு ஒரு பேர் இருக்குங்க, குப்புசாமி, கந்தசாமி, ராமசாமி, ஏதோ சாமின்னு பேர் இருக்கு. ஆனா ஊர் முழுக்க என்ன பண்ணுவாங்கன்னா என்னை குப்புசாமி, கந்தசாமி, ராமசாமின்னு கூப்பிடுறதில்ல, சாமின்னு கூப்பிடுவாங்க. அப்போ யாருக்கு எந்த பேரு பலமாக இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கணும். தெய்வங்களுக்கே சில தெய்வ ஸ்தலங்களுக்கு வந்து வலிமை அதிகப்படுவதற்கு காரணமே இந்த உச்சரிப்புகள் விஷயம்தான். அப்போ பெயரை மாற்றி விடுவதால் மட்டுமே நீங்கள் வெற்றி பெற்று விட முடியாது என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, என்னதான் பண்றதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல உங்களுக்கு. அப்போ பெயரை மாற்றுவதற்கு முன்னதாக நான் நிறைய பேர் பார்க்கிறேன், எல்லோருக்குமே ஒரு 2 விதமான பெயர்கள் இருக்கும். சாம்பசிவம் இல்லை சத்தியமூர்த்தி, இப்படி நிறைய பேர்கள் நாகரிக பெயர்கள் கூட இருக்கலாம். ஆனா அழைக்கப்படுகின்ற பெயர்கள் என்று வேறு ஒன்று நிச்சயமாக இருக்கும். எதற்கு வலிமை என்று பார்க்கின்ற போது நம்முடைய பெயர் எப்படி அழைக்கப்படுகிறதோ அதற்குத்தான் வலிமை உண்டாகிறது. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப நியூமராலஜியை விட பெயரியல் என்கின்ற நேமாலஜி அதுதான் இங்கே பலமடைகிறது. அப்ப முதல்ல நீங்க எப்படி கூப்பிடுறாங்க உங்களை, அதை நீங்க பாருங்க. உங்களை எப்படி அழைக்கின்றார்கள், எந்த பெயரை வைத்து அழைக்கின்றார்கள், உங்களுக்கு முன் பெயர்களை வைத்தெல்லாம் வச்சு அழைக்கிறாங்களா, இப்போ ஒரு பேர் இருக்குங்க, ஜெயக்குமார் இருக்கு பேசுங்களேன், ஜெயான்னு கூப்பிட மாட்டாங்க, ஜெயக்குமார் கூப்பிட மாட்டாங்க, குமாரின்னு கூப்பிடுவாங்க. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு சங்கரின்னு பேர் இருக்கும். இப்படி ஒவ்வொருவருக்கும் பேர் ஒன்று இருக்கும். ஆனால் இந்த இரண்டு பெயர்கள் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு பாதி கட் பண்ணிட்டு பாதி தான் கூப்பிடுவாங்க. வழக்கமான பெயர் அதுவாக தான் இருக்கும். பலன் எதற்கு கிடைக்குன்னா, அந்த ஜெயக்குமாரி என்பதற்கு பலன் கிடைக்காது, குமாரி என்பதற்கு தான் பலன் கிடைக்கும். இப்படி ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொருவருக்கும் அந்த பலன்கள் அப்படித்தான் மாறுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒன்று நீங்க தெளிவாகணும். உங்களுடைய கம்பெனிக்கு பெயர் வைக்கின்ற போது அந்த பெயர் எப்படி அழைக்கப்படுகிறது, சரவணபவன், போத்தீஸு, ஜிஆர்டி, இப்படி அதுதான் அந்த மையமான பெயர் எப்படி அழைக்கப்பட போகிறது அதை மட்டும் பார்க்கணும். அது எந்த எண்ணில் வருகிறது பார்க்கணும். உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், தாய் பெயர், சொந்த ஊரின் பெயர், இதெல்லாம் முன்னால் போடுவதால் மட்டும் அது வந்துட்டு போறதில்லை. நீங்கள் எப்படி அழைக்கப்படுகிறீர்கள், அந்த அழைக்கப்படுகின்ற பெயருக்கு எந்த எண் கூட்டு எண்ணாக வருகிறது, இதையெல்லாம் வைத்துத்தான் பெயரை மாற்ற வேண்டுமே ஒழிய அதற்கு தான் உச்சரிப்பு அதிகம், பலம் அதிகம். இதற்கு மேலாக ஒரு ரகசியம் புதைந்திருக்கிறது. இங்கேயும் நமக்கு ஜாதகம் தேவைப்படுகிறது. ஏன் ஜாதகம் தேவைப்படுதுன்னா, நமக்கு 9 கிரகம் இருக்கு பாருங்க நம்முடைய ஜாதக கட்டத்துல. அந்த 9 கிரகத்துல எந்த கிரகம் வலிமையான கிரகம், லாபாதிபதியாக யார் இருக்கிறார், அவர் எந்த நிலையில் இருக்கிறார், எந்த கிரகம் நமக்கு அதிர்ஷ்டம் வழங்கிடக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய பிறந்த தேதி உடல் எண்ணாகிய பிறந்த தேதி ஆகட்டும், உயிர் எண்ணாகிய கூட்டு தேதி ஆகட்டும், இந்த 2 தேதியை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த 2 தேதிகளில் கூட அது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் வலிமையாக சில பேருக்கு இல்லாமல் கூட இருக்கலாம். ஒருத்தர் ரெண்டாவது தேதி பிறந்திருப்பாருங்க, ரெண்டாம் தேதியில பிறந்திருப்பாரு, சந்திரன் வலிமை இல்லாதவராக இருப்பார் ஜாதகத்துல. அப்ப ரெண்டுல போய் பெயர் வச்சா என்ன ஆகும்? ஒருத்தர் 7ஆம் தேதியில கூட்டு என்ன இருந்திருக்கும், ஒருத்தர் 7ஆம் தேதி கேது வந்து பகையாகி இருப்பாரு, அங்கே போய் நீங்க 7ல பேர் வச்சா என்ன ஆகும்? அதனால் பெயர் வைப்பதற்கு முன்னதாக, நியூமராலஜி பார்ப்பதற்கு முன்னதாக நேமாலஜி கணக்கில் கொள்ள வேண்டும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கின்ற நிலையினை, எந்த கிரகம் யோகத்தை வழங்கிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுடைய எண் என்ன? இப்ப சூரியன்னா 1, சந்திரன்னா 2, குருனா 3, ராகுன்னா 4, ஆச்சுங்களா? இப்படி புதன்னா 5, சுக்கிரன்னா 6, கேதுன்னா 7, சனினா 8, செவ்வாய்னா 9. இந்த கிரக ஆதிக்க உடைய கிரகங்கள் எந்த நிலையில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறார்கள், அப்ப அதை ஒட்டித்தான் பெயரை வைக்க வேண்டுமே ஒழிய, என் பிறந்த தேதி இது, இதுக்கு பெயர் வச்சு கொடுங்க, என்னுடைய கூட்டு எண் இது, இதற்கு பெயர் வைத்துக் கொடுங்கள் என்பது தப்பாயிடும். அதே போல 2 ஒய் சேர்க்கறது, 2 எஸ் சேர்க்கறது, முன்னாடி ஒரு துணை எழுத்து சேர்க்கறது, இதெல்லாம் நிச்சயமாக பலன் கொடுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. என்னன்னா நீங்க எந்த பெயரோடு அழைக்கப்படுகின்றீர்கள் அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் மந்திர உச்சரிப்பு மாதிரி. அழைக்க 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 என்னன்னா அதற்கு வலிமை கூடிடும், அதுதான் பலமாகும். அப்ப தவறான கிரகத்தினுடைய எண்ணில் உள்ள பெயரை உங்களுக்கு அமைந்து விடக்கூடாது. அப்படி யாரும் உங்களை அழைத்து விடக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பெயர் வைப்பதற்கு முன்னதாக சுய ஜாதகம் எப்படி நீங்கள் அழைக்கப்பட போகிறீர்கள் என்பதை கவனத்தில் கொண்டு தெளிவாக இருக்கணும். மேலும் சந்தேகம் என்றால் சன் அஸ்ட்ரோ டிவியையோ இல்லை என்னையோ நேரில் அணுகலாம். உங்களுக்குரிய சிறப்பான பெயர்களை தரமாக அமைத்துக் கொடுக்க முடியும், அதிர்ஷ்டமாக அமைத்துக் கொடுக்க முடியும். அந்த பெயரை அதன் பிறகு என்ன பண்ணீங்கன்னா கெசட்ல கொண்டு போய் மாத்திக்கிங்க லீகல சட்ட ரீதியாக. அதை கூட Sun Astro TV உங்களுக்கு செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. மிக மிக அவசியமான ஒன்று. ஏன்னா வெட்டியா போய் காசு செலவு பண்ணிட்டு பாருங்க, வெட்டியா காசு செலவு பண்ண வேண்டாம். இதுல உங்களுக்கு எது அதிர்ஷ்டம் என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மாற்றுகின்ற பெயர் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா? எந்த பெயரில் நீங்கள் அழைக்கப்படுகின்றீர்கள்? எல்லோருக்குமே இப்ப இந்த குழப்பம் இருக்குங்க. இப்போ அஜித்குமார் இருக்காருங்க, அவர் அஜித் தான் அழைக்கிறாங்க. இப்ப விஜய் இருக்கார், விஜய் தான் அழைக்கிறாங்க. இப்படி இரண்டு பெயர்கள் உடையவர்களை பார்த்தீங்கன்னா ஒரே பெயர் தான் அழைப்பாங்க. அப்ப அழைக்கப்படுகின்ற பெயர் தான் உச்சரிச்சு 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 பார்த்தீங்கன்னா உயிர் பெற்ற ஆரம்பிச்சிடும். அப்ப அது மிக மிக அவசியமானது. அப்படி நீங்கள் அழைக்கப்படுகின்ற உங்களுடைய பெயர் உங்களுடைய ஜாதகத்தில் பலமான கிரகம் சம்பந்தப்பட்டுள்ள பெயராக இருக்கிறதா என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறையவே பார்க்கணும். ஏதோ போனோம், 10,000 கொடுத்தோம், 20,000 கொடுத்தோம், பேரை மாத்திக்கிட்டு வந்தோம், உடனே அதிர்ஷ்டம் கொட்டிடுன்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதிர்ஷ்ட பெயரை அமைப்பது என்பது மிகப்பெரிய ராஜதந்திரம். இது நிறைய பிரச்சனை உள்ள ஒரு 100 பேர் 200 பேர் போட்டு போட்டு பார்த்தே ஆகணும். அப்போ உங்களுடைய கிரகங்கள் எது உங்களுக்கு யோகமான கிரகணமான பார்க்கணும். ரெண்டாவது பேர் வைக்கிறது பெருசு இல்லை, அந்த பெயர் எப்படி அழைப்பார்கள் மற்றவங்க, இப்படி அதையும் பார்க்கணும். அழைக்கப்படுகின்ற பெயர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்குவதாக இருக்க வேண்டிய ஒழிய ஏதோ போனோம் நியூமராலஜியில் பேர் நம்பரை மாத்திட்டு வந்துட்டோம், 2 ஒய்யை போட்டோம், 3 எம்ஐ போட்டோம், 2 எஸ்ஸை போட்டோம், அதெல்லாம் நிச்சயமாக வேலைக்கு ஆகாது. உச்சரிப்பு என்பது வலிமையானது. அந்த உச்சரிப்பிற்குரிய எழுத்துக்கள் ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அதை புரிந்து கொண்டு பெயரை மாற்றுங்கள். மாற்றி தருகிறேன், பார்ப்போம்.